Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு கேள்வி கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேல என்கிட்ட கேட்டிருப்பார்கள். திருமலை திருப்பதியில் இருக்கிறது பெருமாள் கோயிலா இல்ல முருகர் கோயிலா? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவார்களே, அப்ப அது குன்று தானே, அங்க குமரன் இருப்பாரா இல்ல திருமால் இருப்பாரா? இது ஒரு கேள்வி கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் என்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டிருக்கார்கள். அது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னாலும் எத்தனையோ குன்றில் நரசிம்மர் தான் இருக்கார். சிங்கவேல் குன்றம்னே பேர், உள்ள போய் பாருங்க நரசிம்மர் தான் இருப்பார். அது மாதிரி ஆந்திர பிரதேசத்துல எத்தனையோ மலை பிரதேசங்கள்ல பூரா நரசிம்மர் தான் இருப்பார். தமிழ்நாட்டிலையும் நிறைய மலை பிரதேசங்கள்ல நரசிம்மர் தான் இருக்கார் அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வருணன் ஜலத்துக்கு உண்டான தேவதை, ஜலத்துல வருண பகவான் இருக்காருன்னா கும்பாபிஷேகத்துல என்ன தெய்வமோ அந்த தெய்வம் தான் ஜலத்துக்குள்ள இருப்பார். கலசத்துல அந்த ஜெயில தெய்வத்தை தான் நிலை நிறுத்துவார்கள். ஜலம் வருணன் இருக்கிற இடம், நீ எப்படி இன்னொரு தெய்வத்தை அதுல போய் நிலை நிறுத்த முடியும்னு கேட்க முடியாது. அத மாதிரி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக இருந்தாலும் பல குன்றுகளில் பெருமாளும் பெருமானுடைய அவதாரமான நிருசிம்மனும், ஏன் அம்மன் கோவில் மலை மேல இருக்கிறது கூட சில மலை, இன்னைக்கு நாம கட்டுற கோவில் பழைய பிராச்சீனமான அம்மன் கோவில்லாம் மலை மேல இருக்கிறத பாக்குறோம். திருச்சியில உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்லாம் இருக்கு, அதெல்லாமும் நம்ம பாக்குறோம். சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். அதெல்லாம் பதரிக ஆசிரமத்துல போனா அங்க பெருமாள் இருக்கார். இதெல்லாம் இருந்தாலும் இப்ப இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, இந்த பதில் சொல்றதுக்கு நான் ரொம்ப உழைக்க மாட்டேன். நிஜமாவே பதில் தெரிஞ்சிக்கணும்னு யாருக்கு ஆசை இருக்கோ அவர்கள் உழைச்சி தெரிஞ்சுங்கோ. உழைக்கணும்னா என்ன செய்யணும்? தெரு தெருவா அலையணுமான்னா இல்லை. நீங்க என்ன பண்ணணும், இருந்த இடத்துல இப்ப எல்லாருலையும் ஸ்மார்ட் போன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, அதெல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோலாம் பார்க்குறேன், கேள்வி கேட்குறேன் என்கிட்ட. நீங்க என்ன பண்ணணும், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு சொல்லக்கூடிய அருளி செயல் அதை எடுத்து வச்சுக்கணும். டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, பிடிஎஃப் பிடிஎஃபோ இல்லை அதில் ஃபில்டர் பண்ணுங்க. திருமலை திருப்பதியை பற்றி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்கார்கள், இது ஃபில்டர் பண்ண வேண்டிய விஷயம் நம்பர் ஒன். ரெண்டாவது, அந்த ஆழ்வார்களுடைய காலம் என்ன, இது நம்பர் டூ. மூணாவது, அந்த ஆழ்வார்கள் காலத்துக்கும் ராமானுஜருடைய காலத்துக்கும் எவ்வளவு தூரம் வித்தியாசம். ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, ராமானுஜர் காலம் வரைக்கும் முருகன் கோயிலா இருந்து ராமானுஜர் வந்து சங்க சக்கரத்தை வச்சு பெருமாளாக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மூணாவதா பண்ண வேண்டிய விஷயம், ஆழ்வார்கள் காலத்துக்கும் ராமானுஜர் காலத்துக்கும் எத்தனை வித்தியாசம். முதல்ல பண்ண வேண்டியது திருமலை திருப்பதியை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்கார்கள், அந்த ஆழ்வார்களுடைய காலம் என்ன, இந்த ஆழ்வார்கள் காலத்துக்கும் ராமானுஜருடைய காலத்துக்கும் உண்டான வேறுபாடு எவ்வளவு தூரம் இருக்கு அப்படி அந்த கால வேற்றுமை அது என்னங்கிறத முதல்ல கணக்கில் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அந்த பாசுரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஆழ்வார்கள் காலம்ங்கிறது எத்தனை காலம், எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னால், அத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னால அங்க போய் பார்த்த ஆழ்வார் பெருமாள்னு சொல்லியிருக்காரா, இல்ல முருகர்னு சொல்லியிருக்காரா, அலர்மேல் மங்கை உறையும் மார்பர்னு சொல்லியிருக்காரா, இல்ல வள்ளி தேவசேனா சமேதரா இருக்கக்கூடியவர்னு சொல்லியிருக்காரா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு நாலாவது என்ன பண்ணணும், ஆழ்வார்கள் தவிர வேற யாராவது இந்த திருமலை திருப்பதியை பற்றி பாடியிருக்கிறார்கள், அவர்களுடைய காலம் என்ன, ராமானுஜருக்கு முற்பட்டவர்கள் ராமானுஜருக்கு பிற்பட்டவர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கப்புறம் வைணவத்தை தவிர அத்வைதிகள், இதர சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள், இவர்களெல்லாம் அங்க போய் பார்த்து ரிசர்ச் பண்ணி என்ன எழுதியிருக்கார்கள் அதை பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்த்து எதுக்கு வெயிட்டேஜ் ஜாஸ்தியா இருக்கணும், இத்தனையிலையும் யாராவது ஒருத்தர் ஒரு வாரத்துல இந்த இடத்துல முருகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரெண்டு பர்சன்டேஜ் உண்டு, ஏன்னா கை இப்படி வச்சுட்டு இருக்காரு அப்படி வச்சுட்டு இருக்காருன்னு ஏதாவது கதை சொல்லி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் அந்த இருக்கலாம்ங்கிறதுக்கு வெயிட் கிடையாது. இத்தனை பேர் இருக்குன்னு சொன்னதுக்கு தான் வெயிட் ஜாஸ்தி. இத்தனை பேர் அது முருகரா இருக்கலாம்னு சொல்லி யாரோ ஒருத்தர் பெருமாள் தான்ப்பா அப்படின்னு சொன்னா அதுக்கு வெயிட் கிடையாது, இதுக்கு தான் வெயிட் ஜாஸ்தி. இப்படி இது ரெண்டையும் வச்சு ரெண்டையும் பார்த்து படிச்சு தெளிஞ்சு சீர்தூக்கி பார்த்து சந்தேகம் வந்தா விசாரம் பண்ணி தெளிவுபடுத்தி ஒருத்தர் நிர்ணயம் பண்ணணும். இதுதான் பகுத்தறிதல்னு பேரு. முடிஞ்ச வரைக்கும் முயற்சித்து உழைத்து படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.